புதுவையில் தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டம் நடைபெறுவது உறுதியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூட்டம் நடைபெறும் துறைமுக மைதானத்தை காவல்துறை அதிகாரிகளுடன் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் நேரில் பார்வையிட்டு ஆலோசனை நடத்தியுள்ளார். புதுவையில் ஐந்தாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் தலைவர் Vijay பங்கேற்கும் ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு புதுவை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கடந்த இருபத்தாறாம் தேதி காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்திருந்தனர். ஆனால் காவல்துறை சார்பில் அனுமதி மறுக்கப்பட்டதால் புதுவை முதலமைச்சர் ரங்கசாமியை தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் நான்கு முறை சந்தித்து அனுமதி கேட்டதால் காவல்துறை அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ரங்கசாமி ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து ரோட் ஷோ நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதன்படி வரும் ஒன்பதாம் தேதி உப்பளம் துறைமுக மைதானத்தில் தவெக பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்டு அக்கட்சியினர் புதுவை சட்டம் ஒழுங்கு முதுநிலை கண்காணிப்பாளர் கலைவாணனிடம் இன்று காலை கடிதம் அளித்தனர். இதனிடையே தவெகவினர் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கேட்ட உப்பளம் துறைமுக மைதானத்தை டிஐஜி சத்தியசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அங்கு வந்த தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் காவல்துறை அதிகாரிகள் தவெக நிர்வாகிகள் மைதானத்தை ஆய்வு செய்து ஆலோசனை நடத்தியுள்ளனர். புதுவையில் தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டம் நடைபெறுவது தற்போது உறுதியாகியுள்ளது.
விஐபி என்ட்ரி மட்டும் இல்லாம நம்ம லாஸ்ட் டைம் எமர்ஜென்சி எக்ஸிட் சொல்லி சஜஸ்ட் பண்ணோம் இல்லையா, அது ரெண்டு ஓப்பன் பண்ணி எமர்ஜென்சி எக்ஸிட் நீட் can open ஏதாச்சும் ஒரு
சார் வந்துட்டாங்க.
சென்டர் பாயிண்டா வச்சு நான் நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க இங்க போட்டுருங்க இந்த பாயிண்ட்டை இங்க வச்சுட்டு நீங்க இதை வச்சு இந்த குட்டி ஏரியா மட்டும் நீங்க காமிக்கிறீங்க.
சொல்லுங்க.
இது உங்களோட இந்த பாயிண்ட் நீங்க இங்க வச்சிருங்க, என்டையர் ஏரியா நீங்க போட்டுருங்க.
வேணா இந்த சைடு வேணா,
இல்ல இல்ல செந்திலே
இங்க வேணும்னா வச்சுக்கலாம்.
நீங்கள் பழைய ஒன்று ப்ரோக்ராம் பண்ணாங்களே இளையராஜா, அது ஒரு காப்பி கொடுங்க அவங்களுக்கு.
இதோ இருக்கு சார், ரொம்ப அர்ஜுன் இங்க பாருங்க, இதுதான் இந்த இப்போ நம்ம நிற்கிற இடம் இதுதான்.
இளையராஜா கச்சேரி
இங்கேருந்து உள்ள, ஆமாம் சார், உள்ளே வந்தோம்ல இந்த ரோடு.
இது என்ட்ரி அந்த இந்த இந்த இடம் நிக்கிற ரோடு.
இப்போ நம்ம நிற்கிற இடம் இங்கே நிற்கிறோம். நீங்கள் அப்படியே இந்த ரோடு இருக்குல்ல, அது வெள்ளை கலர் பில்டிங் இருக்குல்ல, அதான் சென்டர் பாயிண்ட். இங்கே தான் ஸ்டேஜ் போட்டு அந்த போட்டிருக்காங்க.
சரிங்க சார்.
ஓகே ஓகே, நான் பேசுகிறேன்.
நான்
சரி.
அதே ஸ்கெட்ச் அதே பண்ணு. இங்க வந்து இப்படி பார்த்த மாதிரி ஃபேஸிங் நார்த்து, விஐபி வந்து ஃபேஸிங் நார்த்து, ஆடியன்ஸ் வந்து ஃபேஸிங் சவுத். இல்லை, நமக்கு டேரக்ட் இருக்குது, அதுக்குள்ள கொஞ்சம் இது ஆனாலும் ஆகும். இல்லைன்னு சொன்னா நம்ம
எடுக்கலாண்ணா, எடுக்கலாண்ணா, அவசரப்படாதண்ணா, எடுக்கலாண்ணா, அவசரப்படாத. சார் சார்
வழி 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 வண்டி கொண்டு போ.
கிட்ட போறீங்க சார். அண்ணா கொஞ்சம் திரும்புங்கண்ணா. வாங்கண்ணா. அப்படியா?
அது இல்லாம இருந்ததுன்னா அது என்ன சொல்றது தெரியல.
தான் கொடுக்க மாட்டேன்.
ஒரு பத்து நிமிஷம் பேசு. அதை சுத்திட்டே இருப்பீங்க. பேசுவோம் அஞ்சு நிமிஷம்.
ஜாயின் பண்ணிக்க. அண்ணா அண்ணா வந்துரு. அண்ணா அண்ணா.